Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்று வெளியான காவல்துறைக்கான மானிய கோரிக்கைகள்ல நம்மளுடைய சட்டசபையில என்னென்னலாம் நடந்திருக்கு, காவல்துறையில என்னென்ன அறிவிப்புகள்ல வெளியானது, எவ்வளவு அறிவிப்புகள், எந்தெந்த பிரிவுகளுக்கு எவ்வளவு ஒதுக்கப்படக்கூடியது, VACANCIES எவ்வளவு, இதெல்லாம் தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல கிளியரா தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் வேகன்சி எவ்வளவு, இன்று வெளியான மானிய கோரிக்கை சொல்வது என்ன, இதுதான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காவல்துறையில எப்பொழுதுமே வந்து பட்ஜெட் நிலவரத்தின்படி நமக்கு வந்து பட்ஜெட் வந்து எப்பயோ தாக்கலா இருக்கணும், பிப்ரவரி மாதமே. ஆனா நமக்கு தள்ளி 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 இப்பதான் தாக்கலா இருக்கு. ஸோ எலெக்ஷன்ஸ்லாம் நடுவில் வந்துட்டு போனதுனால. ஸோ இந்த எலெக்ஷன்ல இந்த பட்ஜெட்ல என்ன சொல்றாங்களோ அதுதான் அன்றைய வருடத்துல வந்து எடுக்கக்கூடிய ரெக்ரூட்மெண்டின் அளவாகவும் இருக்கும். அதுதான் கன்ஃபார்மாவும் நடக்கும். ஸோ ஒரு சில தகவல்களை நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு சட்டசபையில. ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எவ்வளவு VACANCIES வருது, நம்ம வரக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கு எப்படிலாம் படிச்சு ரெடி ஆகணும். அதுக்கு முன்னாடி ஒரு தகவல், அனைத்து தேர்வுகளுக்குமே finger print SI, technical SI and then வந்து பாத்தீங்கன்னா ஏஆர் தாலுக் போலீஸ் கான்ஸ்டபிள் எல்லாத்துக்குமே புக் வந்து பாத்தீங்கன்னா எங்க பயிற்சி மையத்தில் அவைலபிளா தான் இருக்கு. புக்கை பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து 7200400395 நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய புக் ஆர்டரை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மேலும் புதிய வகுப்புகள் வந்து மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து எங்களுடைய பயிற்சி மையத்தில் தொடங்கவிருக்கிறது, எஸ்ஐக்கும் பிசிக்கும். ஓகேங்களா? ஸோ இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஸோ VACANCIES அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்கிறது இதுதான். SI, ஏஆர் தாலுக், டிஎஸ்பி எல்லாத்துக்குமே சேர்த்து எத்தனை VACANCIES அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 615 VACANCIES வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. போலீஸ் கான்ஸ்டபிள் பிசிக்கு வந்து 2599. உடனே இருங்க, கொஞ்சம் அவசரப்படாதீங்க. இதுலயுமே ஒரு விஷயத்தை நான் இன்னும் சொல்ல வரேன். ஓகேவா? டெக்னிக்கல் எஸ்ஐக்கு எவ்வளவு VACANCIES ரெக்ரூட்மெண்ட் கிரியேட் பண்ண போறாங்கன்னு பாத்தீங்கன்னா 106 VACANCIES வந்து கிரியேட் பண்றதா சொல்லியிருக்காங்க. அண்ட் then finger print எஸ்ஐக்கு எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 63. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே இன்னைக்கு சட்டசபையில சொன்ன நியூஸ். ஸோ இந்த ரெண்டுத்துல வந்து ஒரு சின்ன தகவல் இருக்கு. எல்லாருமே என்ன கேட்குறீங்க, எஸ்எஃப்ஓ பத்தி சொல்லலையே, எஸ்எஃப்ஓ பத்தி சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு. இது காவல்துறைக்கான மானிய கோரிக்கை, அது தீயணைப்பு துறையில சேரும். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா இன்னொன்று வந்து இது எஸ்எஃப்ஓ வந்து இன்னொன்று வந்து பிரிசன் ஜெயில. ஸோ இது ரெண்டுமே வந்து நமக்கு இதுல இன்னும் மிங்கிள் ஆகல. இப்போ PC VACANCIES வந்து பாத்தீங்கன்னா ஏஆர்டிஎஸ்பி மட்டும்தான், ஆயுதப்படை மற்றும் சிறப்பு காவல் படை மட்டும் தான் தெளிவாகவே கொடுத்துருக்காங்க 2599க்கு. ஸோ அந்த 2599 வந்து ஆயுதப்படை மற்றும் சிறப்பு காவல் படையான ஏஆர் மற்றும் டிஎஸ்பி தான். அப்ப இதுல இன்னும் ஃபயர்மேன் சேர்க்கல, நெக்ஸ்ட் வேற எதுவும் சேர்க்கல, ஜெயில் வார்டன் சேர்க்கல. ஸோ அதுவும் சேர்த்து தான் வேகன்சி வரும். கிட்டத்தட்ட அதனாலதான் அது என்ன வரும், 3000 பிளஸ் வேகன்சி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ரெண்டுமே இன்னும் இதுல சேர்க்க கிடையாது. அதே மாதிரி SI, ஏஆர் தாலுக், டிஎஸ்பின்னு சொல்லும் பொழுது இதுலயுமே ஃபயர் டிபார்ட்மெண்ட்ல வரக்கூடிய எஸ்எஃப்ஓ சேர்க்கல. அவர் தெளிவா தான் சட்டசபையில் அறிக்கை படிச்சிருக்காரு. சார்பு ஆய்வாளர், ஆயுதப்படை, சிறப்பு காவல் படை, தாலுகா அப்படின்னு சொல்லிட்டு படிச்சிருக்காரு. சோ அந்த 615 வேகன்சி. அது மட்டும் இல்லாம முன்ன ஒரு மெமோ ரிலீஸ் ஆகும் பொழுது இதுல இந்த 3 டிபார்ட்மெண்ட்ல இருக்கிற வேகன்சினுடைய கூடுதலாவே 615 சொல்லிட்டாங்களே தவிர எஸ்ஓ பத்தி அதுல சொல்ல கிடையாது. அப்ப எஸ்எஃப்ஓன்றது தனியா தான் ஆட் ஆகி வரும். அப்ப எஸ்எஃப்ஓ எஸ்ஐ ரெக்ரூட்மெண்ட் கூடயே சேர்ந்து வந்துச்சுன்னா இந்த 615க்கும் கூட தான் இந்த வேகன்சி கிரியேட் ஆகுமே தவிர 615க்கு கம்மியாகாது. அப்ப எவ்வளவு எவ்வளவு வேகன்சி வருதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ காம்படிஷன் ஹெவியாக தான் இருக்க போது நீங்க இன்னும் படிக்க ஸ்டார்ட் பண்ணலன்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அதுதான் ரொம்ப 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 நல்லது. ஏன்னா ரிட்டன் எக்ஸாம் தான் உன்னை பாஸ் பண்ணி அடுத்த லெவலுக்கே கூட்டிட்டு போகும். ஸோ ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியலன்னா எதுவுமே முடியாம போயிடும். ஓகேவா? ஸோ இணைந்திருங்கள் காவலர்களே. மேலும் சில புதிய அப்டேட்கள் வந்துச்சுன்னா நம்ம அதை வந்து டச் பண்ணிட்டு எடுத்துட்டு போகலாம். ஓகேங்களா? இணைந்திருங்க. Thank you.